Annamalai வந்து நம்ம பில்டப் காட்டிக்கிறாரு. தான் தான் வருவேன், தான் தான் வந்து அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி மாதிரியே அவர் நடந்துக்கிறது இல்லை. அவரோட பேச்சு, அவரோட செயல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் மக்கள் நம்பும்படியா வந்து ஒரு நம்பகத்தன்மை தான் ஒரு ஊடகமா, அதாவது ஊடகத்துல வந்து அவர் பில்டப் காட்டிக்கிறாரே தவிர மற்றபடி அவரால் எதுவுமே பண்ண முடியாது.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
அப்ப அது எடுபடாதா?
அது எடுபடாது.
ஏன்?
கண்டிப்பா அது எடுபடாது. ஏன்னா அதான் சொன்னீங்க, அதெல்லாம் பில்டப் காட்டிக்கிறாரு, செயல்ல ஒண்ணுமே இல்லை, வெறும் பேச்சு தான். பேச்சு சொல்லி என்ன பண்றது, செயல்ல அதை காட்டணும் இல்ல.
புரியுது.
ஏன் இப்படி பாக்குறாரு?
நாள் இல்லாம இன்னைக்கு மோடிஜியே வராரு, ரோட் ஷோ நடத்துனாங்க, என்ன கூட்டம் இருந்துச்சு?
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா. டேய், நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, ஓ உசுறு என் கையில தான். என் கையில தான்.
பெண்கள் சப்போர்ட், இளைஞர்கள் சப்போர்ட் எல்லாமே அண்ணாமலைக்கு தான் இருக்கு.
அப்படி எல்லாம் கிடையாதுங்க, ஃபேக் நியூஸ்.
அவருக்கு வந்தா கூட்டம் கூடுது.
அது வந்து அவங்க பணம் கொடுத்து கூட்டிட்டு வராங்க பொள்ளாச்சியில இருந்து. பொள்ளாச்சியில நீங்க போய் பாத்தீங்கன்னா இங்க எங்க ஆளுகளை யாருமே வர்றது கிடையாது. நீங்க பொள்ளாச்சி போய் பாருங்க, அவங்க அங்கிருந்து பணம் கொடுத்து அவங்க சப்போர்ட் பண்ணி எல்லாத்தையும் கூட்டிட்டு வர்றாங்க. அதுதான் பொள்ளாச்சி ஆளுங்க தான் வருவாங்க. இங்க யாருமே யாருமே வரவே மாட்டாங்க. நான் அடிச்சு 100%
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
கோயம்புத்தூரை பொறுத்தவரையில இது மோடியோட மண்ணு, மோடி நின்னார்னாலே ஜெயிச்சிடும்.
அப்படி எல்லாம் கிடையாது. அவரோட மண்ணே இது கிடையாது, எங்களோட மண்ணு. அவங்களுக்கு 0% கூட இங்க இது கிடையாது, உரிமை கிடையாது. புரியுதுங்களா? நீங்க 0% 1%ன்னு சொல்லுவாங்களா, அதுல வந்து சைபரும் கூட அவருக்கு தகுதியே கிடையாது இங்க நுழையறக்கே. ஓட்டு கேட்கறக்கும் இது பண்றதுக்கு மட்டும்தான் அவர் இங்க நுழையிறாரு, மித்தபடி எங்களை எல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. அவரு டாபிக் எடுக்கிறதே அவமானம் உண்மையாலுமே.
ஏன் அவ்வளவு கோவம் பிஜேபி மோடி அதெல்லாம்?
அதுதாங்க ஏன் அவ்வளவு கோவம்னா, ஜிஎஸ்டி வருமானம் முடக்கிறது, ரெண்டாவது சிலிண்டர் இவ்வளோ ஏத்தி வச்சிருக்கிறாங்க, குழந்தைகளோட இது எல்லாம் பார்த்தா எல்லாம் பிரச்சனையாவே போயிட்டு இருக்கு. அப்ப வந்து எங்களுக்கு யாரு சப்போர்ட் பண்றா? நாங்க வாழ்வாதாரத்துக்கு குடும்பம் நடத்துறதுக்கெல்லாம் யாரு சப்போர்ட் பண்றாங்களோ அவங்கள தான் நாங்க ஆதரிப்போம்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
10 வருஷம் மோடி அரசாங்கம், என்ன கருத்து?
என்ன
100 மார்க்கு எத்தனை மார்க் போடுவீங்க மோடிக்கு?
மோடிக்கு மார்க் போடுறதா இருந்தால் நம்மளுக்கெல்லாம் அவ்வளோ ஜாஸ்தி ஒன்று மார்க் போடுற மாதிரி நம்மளுக்கு அவருடைய செயல்பாடுகள் இல்லை.
பாஸ் மார்க் போட 35 மார்க் போட முடியாது.
ஆமாம் ஆமாம், 35 மார்க் கூட நம்மளுக்கு போட முடியாது.
நக்கல்யா அவனுக்கு.
வியாபாரம்லாம் எப்படி போகுது? எத்தனை வருஷமா நீங்க தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த ஊர்ல?
35 வருஷம் பண்ணிட்டு இருக்கேன்.
35 வருஷத்துல இந்த 10 வருஷம் தொழில் எப்படி இருக்கு?
சூப்பரா ஓடிட்டு இருக்குதுன்னு வைங்களேன். அண்டர்வேர் இல்லாம ஓடிட்டு, துணி இல்லாம ஓடிட்டு இருக்கிறேன்னு வைங்க.
என்ன இப்படி சொல்லிவிட்டீங்க? நல்லா வந்தீங்க, துணி இல்லாம ஓடிட்டு இருக்கோம்.
அந்த நிலைமை அப்படி ஆகி போச்சு. இருக்கிற நிலைமை சொல்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
தைரியமா ஒரு சிங்கம் வந்திருக்குது.
யாரு?
அது அண்ணாமலைங்கிற சிங்கம் வந்திருக்குது.
சிங்கமா எங்க?
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.